Merry Christmas and Happy New Year from the Chennai Silks. Let the celebrations begin.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
மாற்றத்தை உருவாக்குகின்ற அளவிற்கு நம்முடைய தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் புரட்சி தளபதி அவர்கள் வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை பேருரையாற்றினார்கள். மக்கள் வெள்ளத்திலே மிதந்தார்கள். இந்த நிகழ்ச்சி என்பது ஒரு வரலாறு படைக்கின்ற நிகழ்ச்சியாக அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் நாங்கள் இரண்டு இறைவனிடத்தை வேண்டுகோள் வைத்து நிகழ்ச்சி சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டினோம். அதன் அடிப்படையில் விஜயமங்கலத்தில் இருக்கிற விஜயபுரி அம்மன் கோயிலில் அங்கே தரிசனத்தை செய்துவிட்டு இங்கே ஆஞ்சநேயருடைய நன்னாளாக இருக்கின்ற நாளில் இங்கேயும் அதற்கு வழிபாடு செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து சிறப்பான ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றதற்காக வழிபாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அண்ணா, எத்தனை
கொடுத்தாங்களா இந்த பிரச்சாரத்துக்கு? காவல்துறை ஒத்துழைப்பு கொடுத்திருக்காங்க. காவல்துறை ஒத்துழைப்பு
முழு ஒத்துழைப்பு இருக்கின்றார்.
அண்ணா, மொத்தம் எத்தனை பேர் வந்திருப்பாங்கண்ணா கூட்டத்துக்கு? ஒரு
குறைஞ்ச ஒரு லட்சம் பேர்.
ஒரு லட்சம் பேர் வந்திருப்பாங்க.
தலைவர், தவெக தலைவர் விஜய்க்கு வந்து நீங்க வந்து செங்கோல் பரிசு வச்சிருக்கீங்க. அதனுடைய என்ன சொல்ல விரும்புறீங்க? கொடுத்ததுக்காக ஏதாவது வெற்றி வாய்ப்பு?
ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொருவருக்கு செங்கோல் கொடுப்பது என்பது புரட்சித் தலைவர் அம்மாவுக்கு செங்கோல் கொடுத்தார்கள். அதே போல பெரியார் மண்ணிலே இன்றைக்கு உரையாற்றி இருக்கிற அவர் கையிலே செங்கோலை தந்து நாளை ஆட்சி பீடத்திலே செங்கோல் ஆட்சி நடைபெற வேண்டும், சிறந்த ஆட்சி தமிழகத்திலே தர வேண்டும், மக்களால் முதலமைச்சராக வரப்போகிற அவர் கையிலே ஒப்படைத்தேன்.
திமுக தான் அதிகமா விமர்சனம், ஏன் தலைவர் திமுக தான் அதிகமா விமர்சனம் பண்ணாரு, ஏடிஎம்கே பிஜேபி அதிகமா விமர்சனம் பண்ணல. கூட்டணி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
அது நீங்களும்
தலைவர், எம்ஜிஆர் அண்ணா முகமூடி போட்டு வந்தாலும் ரெட்டலைக்கு போடுறவங்க வந்து மாத்தி போட மாட்டாங்கன்னு சொல்லி ஜெயக்குமார் வந்து ஒரு அறிக்கை கொடுத்தாரு.
ஒவ்வொருவருடைய கருத்துக்கள் இருக்கிற அந்த கருத்துக்கெல்லாம் பரிமாற முடியாது. பதில் சொல்வது இயலாது.
சொல்லவில்லை. நாளை தேர்தல் களத்தில் நீங்கள் பார்க்க போவீர்கள், என்ன வாக்கு வரப்போகிறது, யாருக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்.
பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு சார். அதாவது வந்து அமைச்சர் சேகர்பாபுவை சந்திச்சுட்டு நீங்க வந்து தாவேக்கல் இணைஞ்சதாகவும் அதனால வந்து பி டீமா இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துன்னு சொல்லி
நீங்கள் எப்போ பார்த்தாலும் பி டீம்ல இருக்காரு இவர்.
சொல்றாரு. அவர் சொல்றாரு.
இவர் ஏடிஎம்கே பி டீம் இவர். என்ன இவர் தான் பி டீமாக இருக்கார். இப்போ ஏடிஎம்கேக்கார அதிகமாக பேசுறது இல்லை, அதிகமாக பேசுறது இவர் தான். இவர் பிஜேபியிலும் தன் தலைவர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அவர் இங்கே தி அண்ணா திமுக இணைந்து கொள்வதால் சரியாக இருக்கும். மாற்றத்தை உருவாக்குகின்ற அளவிற்கு நம்முடைய தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் புரட்சி தளபதி அவர்கள் வருகை தந்து இந்த நிகழ்ச்சியிலே பேருரையாற்றினார்கள். மக்கள் வெள்ளத்திலே மிதந்தார்கள். இந்த நிகழ்ச்சி என்பது ஒரு வரலாறு படைக்கின்ற நிகழ்ச்சியாக அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் நாங்கள் இரண்டு இறைவனிடத்திலே வேண்டுகோள் வைத்து நிகழ்ச்சி சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டினோம். அதன் அடிப்படையில் விஜயமங்கலத்தில் இருக்கிற விஜயபுரி அம்மன் கோயிலில் அங்கே தரிசனத்தை செய்துவிட்டு இங்கே ஆஞ்சநேயருடைய நன்னாளாக இருக்கின்ற நாளில் இங்கேயும் அதற்கு வழிபாடு செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து சிறப்பான ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றதற்காக வழிபாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
காவல்துறை ஒத்துழைப்பு கொடுத்தாங்களாண்ணா?
அண்ணா எத்தனை பேர்
இந்த பிரச்சாரத்துக்கு காவல்துறை ஒத்துழைப்பு கொடுத்திருந்தாங்க. காவல்துறை ஒத்துழைப்பு கொடுத்திருந்தாங்க.
முழு ஒத்துழைப்பை தந்தார்கள்.
அண்ணா மொத்தம் எத்தனை பேர் வந்திருப்பாங்கண்ணா கூட்டத்துக்கு? ஒரு
ஒரு குறைஞ்ச ஒரு லட்சம் பேர்.
ஒரு லட்சம் பேர் வந்திருப்பாங்க.
தலைவர், தவெக தலைவர் விஜய்க்கு வந்து நீங்க வந்து செங்கோல் பரிசு வச்சிருக்கீங்க, அதனுடைய என்ன சொல்ல விரும்புறீங்க தலைவர்? அது கொடுத்ததுக்காக அதாவது வெற்றி வாய்ப்பு.
ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொருவருக்கும் செங்கோல் கொடுப்பது என்பது புரட்சித் தலைவர் அம்மாவுக்கு செங்கோல் கொடுத்தார்கள். அதே போல பெரியார் மண்ணிலே இன்றைக்கு உரையாற்றி இருக்கிற அவர் கையிலே செங்கோலை தந்து நாளை ஆட்சி பீடத்திலே செங்கோல் ஆட்சி நடைபெற வேண்டும், சிறந்த ஆட்சி தமிழகத்திலே தர வேண்டும், மக்களால் முதலமைச்சராக வரப்போகிற அவர் கையிலே ஒப்படைத்தேன்.
எம்ஜிஆர்
திமுக தான் அதிகமா விமர்சனம். ஏன் தலைவர் திமுக தான் அதிகமா விமர்சனம் பண்ணாரு, ஏடிஎம்கே பிஜேபி அதிகமா விமர்சனம் பண்ணல. கூட்டணி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
அது நீங்களும்
தலைவர் எம்ஜிஆர் அண்ணா முகமூடி போட்டு வந்தாலும் ரெட்டலைக்கு போடுறவங்க வந்து மாத்தி போட மாட்டாங்கன்னு சொல்லி ஜெயக்குமார் வந்து ஒரு அறிக்கை கொடுத்தாரு.
ஒவ்வொருவருடைய கருத்துக்கள் இருக்கிற அந்த கருத்திற்கெல்லாம் பரிமாற முடியாது, பதில் சொல்வது இயலாத சூழ்நிலை. நாளை தேர்தல் களத்தில் நீங்கள் பார்க்க போவீர்கள், என்ன வாக்கு வரப்போகிறது, யாருக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்.
பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு சார். அதாவது வந்து அமைச்சர் சேகர்பாபுவை சந்திச்சுட்டு நீங்க வந்து தாவேக்கல் இணைஞ்சதாகவும் அதனால வந்து பி டீமா இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துன்னு சொல்லி
நீங்கள் எப்போ பார்த்தாலும் பி டீம்ல இருக்காரு இவர்.
சொல்றாரு. அவர் சொல்றாரு.
இவர் ஏடிஎம்கே பி டீம் இவர். என்ன இவர் தான் பி டீமாக இருக்கார். இப்போ ஏடிஎம்கேக்கார அதிகமாக பேசுறது இல்லை, அதிகமாக பேசுறது இவர் தான். இவர் பிஜேபியிலும் தன் தலைவர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அவர் இங்கே தி அண்ணா திமுக இணைந்து கொள்வதால் சரியாக இருக்கும். மாற்றத்தை உருவாக்குகின்ற அளவிற்கு நம்முடைய தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவர் புரட்சி தளபதி அவர்கள் வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை பேருரையாற்றினார்கள். மக்கள் வெள்ளத்திலே மிதந்தார்கள். இந்த நிகழ்ச்சி என்பது ஒரு வரலாறு படைக்கின்ற நிகழ்ச்சியாக அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் நாங்கள் இரண்டு இறைவனிடத்தில் வேண்டுகோள் வைத்து நிகழ்ச்சி சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டினோம். அதன் அடிப்படையில் விஜயமங்கலத்தில் இருக்கிற விஜயபுரி அம்மன் கோயில் அங்கே தரிசனத்தை செய்துவிட்டு இங்கே ஆஞ்சநேயருடைய நன்னாளாக இருக்கின்ற நாளில் இங்கேயும் அதற்கு வழிபாடு செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து சிறப்பான ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றதற்காக வழிபாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
காவல்துறை ஒத்துழைப்பு கொடுத்தாங்களா?
அண்ணா எத்தனை பேர்
இந்த பிரச்சாரத்துக்கு காவல்துறை ஒத்துழைப்பு கொடுத்திருந்தாங்க. காவல்துறை ஒத்துழைப்பு கொடுத்திருந்தாங்க.
முழு ஒத்துழைப்பை தந்தார்கள்.
அண்ணா மொத்தம் எத்தனை பேர் வந்திருப்பாங்கண்ணா கூட்டத்துக்கு? ஒரு
ஒரு குறைஞ்சது ஒரு லட்சம் பேர் இருக்கும்.
ஒரு லட்சம் பேர் வந்திருப்பாங்க.
தலைவர், தவெக தலைவர் விஜய்க்கு வந்து நீங்க வந்து செங்கோல் பரிசு வச்சிருக்கீங்க, அதனுடைய என்ன சொல்ல விரும்புறீங்க? அது கொடுத்ததுக்காக அதாவது வெற்றி வாய்ப்பு.
ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொருவருக்கு செங்கோல் கொடுப்பது என்பது புரட்சித் தலைவர் அம்மாவுக்கு செங்கோல் கொடுத்தார்கள். அதே போல பெரியார் மண்ணிலே இன்றைக்கு உரையாற்றி இருக்கிற அவர் கையிலே செங்கோலை தந்து நாளை ஆட்சி பீடத்திலே செங்கோல் ஆட்சி நடைபெற வேண்டும், சிறந்த ஆட்சி தமிழகத்திலே தர வேண்டும், மக்களால் முதலமைச்சராக வரப்போகிற அவர் கையிலே ஒப்படைத்தேன்.
எம்ஜிஆர்
திமுக தான் அதிகமா விமர்சனம். ஏன் தலைவர் திமுக தான் அதிகமா விமர்சனம் பண்ணாரு, ஏடிஎம்கே பிஜேபி அதிகமா விமர்சனம் பண்ணல. கூட்டணி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
அது நீங்களும்
தலைவர், எம்ஜிஆர் அண்ணா முகமூடி போட்டு வந்தாலும் ரெட்டலைக்கு போடுறவங்க வந்து மாத்தி போட மாட்டாங்கன்னு சொல்லி ஜெயக்குமார் வந்து ஒரு அறிக்கை கொடுத்தாங்க.
ஒவ்வொருவருடைய கருத்துக்கள் இருக்கிற அந்த கருத்திற்கெல்லாம் பரிமாற முடியாது. பதில் சொல்வது இயலாத சூழ்நிலை. நாளை தேர்தல் களத்தில் நீங்கள் பார்க்க போவீர்கள், என்ன வாக்கு வரப்போகிறது யாருக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்.
பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு சார். அதாவது வந்து அமைச்சர் சேகர்பாபுவை சந்திச்சுட்டு நீங்க வந்து தாவேக்கல் இணைஞ்சதாகவும் அதனால வந்து பி டீமா இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி
நீங்க எப்ப பார்த்தாலும் பி டீம்ல இருக்காரு இவரு.
சொல்றாரு, அவர் சொல்றாரு.
இவர் ஏடிஎம்கே பி டீம் இவரு. என்ன இவரு தான் பி டீமா இருக்காரு. இப்போ ஏடிஎம்கே காரர் அதிகமாக பேசுறது இல்லை, அதிகமாக பேசுறது இவர் தான். இவர் பிஜேபியிலும் தன் தலைவர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அவர் இந்த தி அண்ணா திமுக இணைந்து கொள்வதால் சரியாக இருக்கும். மாற்றத்தை உருவாக்குகின்ற அளவிற்கு நம்முடைய தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் புரட்சி தளபதி அவர்கள் வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை பேருரையாற்றினார்கள். மக்கள் வெள்ளத்திலே மிதந்தார்கள். இந்த நிகழ்ச்சி என்பது ஒரு வரலாறு படைக்கின்ற நிகழ்ச்சியாக அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் நாங்கள் இரண்டு இறைவனிடத்தில் வேண்டுகோள் வைத்து நிகழ்ச்சி சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டினோம். அதன் அடிப்படையில் விஜயமங்கலத்தில் இருக்கிற விஜயபுரி அம்மன் கோயில் அங்கே தரிசனத்தை செய்துவிட்டு இங்கே ஆஞ்சநேயருடைய நன்னாளாக இருக்கின்ற நாளில் இங்கேயும் அதற்கு வழிபாடு செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து சிறப்பான ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றதற்காக வழிபாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சி.
தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
காவல்துறை ஒத்துழைப்பு கொடுத்தாங்களா?
அண்ணா எத்தனை பேர்
இந்த பிரச்சாரத்துக்கு காவல்துறை ஒத்துழைப்பு கொடுத்திருந்தாங்க. காவல்துறை ஒத்துழைப்பு கொடுத்திருந்தாங்க.
முழு ஒத்துழைப்பு தந்தார்கள்.
அண்ணா மொத்தம் எத்தனை பேர் வந்திருப்பாங்கண்ணா கூட்டத்துக்கு? ஒரு
ஒரு குறைஞ்ச ஒரு லட்சம் பேர் இருக்கும்.
ஒரு லட்சம் பேர் வந்திருப்பாங்க.
தலைவர், தவெக தலைவர் விஜய்க்கு வந்து நீங்க வந்து செங்கோல் பரிசு வச்சிருக்கீங்க, அதனுடைய என்ன சொல்ல விரும்புறீங்க தலைவர்? கொடுத்ததுக்காக ஏதாவது வெற்றி வாய்ப்பு இருக்கு?
ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொருவருக்கு செங்கோல் கொடுப்பது என்பது புரட்சித் தலைவர் அம்மாவுக்கு செங்கோல் கொடுத்தார்கள். அதே போல பெரியார் மண்ணிலே இன்றைக்கு உரையாற்றி இருக்கிற அவர் கையிலே செங்கோலை தந்து நாளை ஆட்சி பீடத்திலே செங்கோல் ஆட்சி நடைபெற வேண்டும், சிறந்த ஆட்சி தமிழகத்திலே தர வேண்டும், மக்களால் முதலமைச்சராக வரப்போகிற அவர் கையிலே ஒப்படைத்தேன்.
எம்ஜிஆர்
திமுக தான் அதிகமா விமர்சனம், ஏன் தலைவர் திமுக தான் அதிகமா விமர்சனம் பண்ணாரு, ஏடிஎம்கே பிஜேபி அதிகமா விமர்சனம் பண்ணல. கூட்டணி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
அது நீங்களும் சொல்லணும்.
தலைவர் எம்ஜிஆர் அண்ணா முகமூடி போட்டு வந்தாலும் ரெட்டலைக்கு போடுறவங்க வந்து மாத்தி போட மாட்டாங்கன்னு சொல்லி ஜெயக்குமார் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு.
ஒவ்வொருவருடைய கருத்துக்கள் இருக்கிற அந்த கருத்திற்கெல்லாம் பரிமாற முடியாது. பதில் சொல்வது இயலாத சூழ்நிலை. நாளை தேர்தல் களத்தில் நீங்கள் பார்க்க போவீர்கள், என்ன வாக்கு வரப்போகிறது, யாருக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்.
பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு சார். அதாவது வந்து அமைச்சர் சேகர்பாபுவை சந்திச்சுட்டு நீங்க வந்து தாவேக்கல் இணைஞ்சதாகவும் அதனால வந்து பி டீமா இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி
நீங்க எப்ப பார்த்தாலும் பி டீம்ல இருக்காரு இவரு.
சொல்றாரு, அவர் சொல்றாரு.
இவர் ஏடிஎம்கே பி டீம் இவரு. என்ன இவரு தான் பி டீமா இருக்காரு. இப்போ ஏடிஎம்கே காரர் அதிகமாக பேசுறது இல்லை, அதிகமாக பேசுறது இவர் தான். இவர் பிஜேபியிலும் தன் தலைவர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அவர் இங்கே தி அண்ணா திமுக இணைந்து கொள்வதால் சரியாக இருக்கும். மாற்றத்தை உருவாக்குகின்ற அளவிற்கு நம்முடைய தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் புரட்சி தளபதி அவர்கள் வருகை.
Merry Christmas and Happy New Year from the Chennai Silks. Let the celebrations begin.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.